கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய நாள் சிறு பிள்ளைகளுக்காக கொண்டாடுகிற ஒரு நாள், சிறுவர் நாள் இல்லையா? மத்தேயு சுவிசேஷத்தில் 10ஆம் அதிகாரத்தில் 15 சொல்லப்பட்டிருக்கிறது, எவனாகிலும் சிறு பிள்ளையை போல் தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவன் அதில் பிரவேசிப்பதில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது சிறு பிள்ளையை போல நம்ம தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? பரலோக ராஜ்யமா அப்படி ஒன்று இருக்கா அப்படின்னு நம்ம சந்தேகப்படாமல் கேள்வி கேட்காம அதை சிறு பிள்ளையை போல் ஏற்றுக்கொள்ளணும். இப்போ சிறு பிள்ளையை நம்ம சாப்பாடு கொடுக்கும்போது என்ன செய்கிறோம்? அதை பாரு, நிலாவில் பாட்டி வடை சுடுறாங்க அப்படின்னோடனே அப்படியே நினச்சிட்டே பார்த்துட்டே இருக்கோம். நிஜமாகவே பாட்டி வடை சுடுறாங்க அப்படின்னு நான்லாம் சின்ன பிள்ளையில அதுதான் நினச்சிட்டு இருந்திருக்கேன். ஏதாவது ஒரு ஆள் போனால் அவர் கோணிப்பை எடுத்துகிட்டு ஒரு குப்பை பொறுக்கிறதுக்காக ஒரு போனால் இந்த பூச்சாண்டி வரான் ஆ வாங்கிக்க அப்படின்னோடனே பயந்து ஆ வாங்கிப்போம் இல்லையா? இது மாதிரி நிறைய காரியங்களை சிறு பிள்ளைகள் சொன்ன உடனே அதை கேட்டு நடக்கும், அதை அப்படியே நம்போம் இல்லையா? அதே போல தான் நம்ம பரலோக ராஜ்யத்தை, பரலோக ராஜ்யம் ஒன்று இருக்குது, நல்லது செய்கிறவங்களுக்கு பரலோக ராஜ்யம், தீமை செய்கிறவங்களுக்கு நரகம். திருந்தாமலே என்றென்றைக்கும், அதாவது எவ்வளோ புத்திமதிகள் சொல்லி எவ்வளோ வழி நடத்தினாலும் அவன் அந்த பாவத்திலேயே இருப்பதற்கு தான் விரும்புகிறான். அவன் மனம் திரும்பவே அவன் விரும்பவில்லை என்றால் அவனுக்கு நிச்சயமாக நரகம் ஒன்று இருக்கும் இல்லையா? இதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது ராஜ்யம், தேவனுடைய ராஜ்யம் இருக்குது என்பதை நம்புங்கள். சில நேரத்தில் சந்தேகம் வரும் எல்லாருக்கும், இந்த பூமியிலே தான் நமக்கு நரகமும் சொர்க்கமும், சொர்க்கம்னு ஒன்று இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, தேவனுடைய ராஜ்யம் ஒன்று இருக்குன்றதை சிறு பிள்ளையை போல் ஏற்றுக்குங்க. சரிங்களா? Thank you.